ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொட்டா சிணுங்கி இலை, தொட்டா சிணுங்கி மூலிகை, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் என்ன நன்மை இருக்குது, அதை எப்படி பயன்படுத்தலாம், அதை வீட்டுக்கு அருகே வளர்த்து அதில் தினம் தொட்டுட்டு வந்தால் என்ன, அதுலேருந்து என்ன பெனிஃபிட் இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த தொட்டா சிணுங்கி செடி வந்து ஒரு களை செடியாக தான் எல்லாம் நிறையா பேருக்கு தெரியும். இந்த இந்த மூலிகை செடி வந்து ஒரு தெய்வீக மூலிகையாக இது கருதப்படுது. இந்த மூலிகை வந்து பல பேரால் அழைக்கப்படுது. Touch me not, சுய்முய், Mimosa pudica, sensitive plant, Sharmila பத்தா, நமஸ்காரி, தொட்டால்வாடி, காமவர்தினி, lajwanti, இப்படி ஏராளமான பேரால் அழைக்கப்படுது. இந்த மூலிகையில் ஒரு பூர்வ சக்தி இருக்குது, தெய்வீக ஆற்றல் உள்ள மூலிகை. இந்த மூலிகை வந்து ஒவ்வொரு வீட்லேயும் வச்சு வளர்க்க வேண்டிய ஒரு மூலிகை. இந்த மூலிகையில் வந்து பல நோயை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த மூலிகையில் இருக்குது. இதில் நிறைய சத்துக்களும் இருக்குது.
இதோட விதை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அமேசானில் கிடைக்கிது, வாங்கிக்கோங்க.
சத்துக்களும் நிறைந்த மூலிகை. இப்போ காக்கா வலிப்பு, பக்கவாதம், கை கால் வீக்கம், ஒரு ஒரு முகம் மட்டும் இழுத்துக்கும். ஸோ இது மாதிரி கடுமையான நோய்க்கெல்லாம் வந்து இது ரொம்ப எளிமையாக தீர்வு கொடுக்குது. இப்போ குழி புண்ணுன்னு சொல்லுவாங்க, ஆழமாக இருக்கும் புண்ணு, அது அந்த புண்ணு வந்து சீக்கிரமே ஆறாது. அந்த மாதிரி புண்ணுக்கு புண்ணுக்கு ஏற்ற மாதிரி சின்ன புண்ணாக இருந்தால் ஒரு ரெண்டு மூணு சொட்டு, பெரிய புண்ணாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். அந்த மாதிரி இந்த இலையை சாறு சொட்டு அதை புண்ணில் விட்டுட்டு மேலே வந்து இதோ இலையவே கசக்கி கட்டி கட்டிட்டு வந்தோம்னா ஒரு மூணு நாள் நாலு நாள்லேயே ஆறிடும். அவ்வளோ ஒரு எஃபெக்டிவான மூலிகை. சுகர் உள்ளவங்க வந்து இந்த இலையை வந்து சாம்புலம், அது இலை, தண்டு, வேறு இப்படியே அரைச்சி ஒரு பத்து நாள் குடிச்சிட்டு வந்தாங்கனாக்கா சுகர் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். காணா கடின்னு சொல்லுவாங்க. காணா கடினா என்ன கடிச்சின்னே தெரியாது, ஒரு மாதிரி நமக்கு வலி கொடுக்கும், இல்லாட்டி அரிப்பு கொடுக்கும், எரிச்சல் வரும். ஸோ அந்த மாதிரி காணா கடிக்கெலாம் இதை இலையை சாறு எடுத்து தடவி வந்தனாலும் சரியாயிரும். அப்புறம் நாட்பட்ட இரத்தப்போக்கு மூலமாக இருக்கட்டும், பெண்களுக்கு பெரும்பாடு, நா நாள் வந்து அதிகரிச்சுட்டே போகும். நாலு நாள், அஞ்சு நாள், ஆறு நாள் இப்படி அதிகரிச்சுட்டே போகிறவங்களுக்கு வந்து இந்த இலைச்சாறு வந்து ஒரு பெரிய உருவமான மருந்து. இது வந்து இலைச்சாறு எடுத்து வெங்காயம், வெங்காயச்சாறு, சீரகம் இதெல்லாம் சேர்த்து அடித்து குடிச்சிட்டு வந்தாக்கா நாட்பட்ட இரத்தப்போக்கு சரியாகும். ஆண்மை பெருகிறதுக்கு வந்து இந்த இலையை வந்து ஒரு பதினஞ்சு கிராம் அளவு எடுத்து பாலில் கலந்து குடிச்சிட்டு வந்தாங்கன்னா ஆண்மை பெருகும்.
இந்த செடியை தொட்டு நம்ம வேண்டுதல் வைக்கும் போது அது சீக்கிரம் நிறைவேறும். நியாயமான வேண்டுதலாக இருக்க வேணும், பார்த்துக்குங்க. வீட்டுக்கு எதிர்த்தாப்புல நம்ம இதை உண்டாக்கலாம். இடம் இல்லைன்னா பூத்தொட்டியில் வச்சு உண்டாக்கலாம்.
நீர் தாரை வலி, எரிச்சல் இருக்கிறவங்க என்ன பண்ணணுன்னா, இந்த இலை சாறு எடுத்து பத்து கிராம் அளவு எடுத்து தயிரில் கலந்து காலை மாலை என ஒரு நாலுலேருந்து அஞ்சு நாள் குடிச்சிட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். அப்புறம் நான் இந்த இலையில வந்து செடியில் என்ன ஒரு சொல்கிறாங்கனாக்கா காந்த சக்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, பாசிட்டிவ் எனர்ஜி. இந்த இலையை நம்ம தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் தொட்டுட்டு வந்தோம்னா ஒரு ரெண்டு நிமிஷம் விகிதம் நம்ம உடம்புல வந்து ஒரு அபூர்வமான காந்த சக்தி ஏற்படும், பாசிட்டிவ் எனர்ஜி ஏற்படும். மன உளைச்சல், சிடுச்சின்னு இருக்கிறவங்க, இந்த மாதிரி குழப்பமாக உள்ளவங்க, அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் குழம்பிகிட்டு இருக்கவங்க, இவங்கெல்லாம் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் இதை தொட்டுட்டு வந்தாங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். இப்போ நம்ம அதை தொடும்போது நல்ல சிந்தனையோடையும் நல்ல பயபக்தியோடு தொடும்போது ரொம்ப கூடிய சீக்கிரம் அதோட பலன் கிடைக்கும். வயிற்று கடுப்பில் அவதிப்படுறவங்க என்ன பண்ணுன்னா, இது இலை சாறு எடுத்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு எடுத்து மோரில் கலந்து குடிச்சிட்டு வந்தாங்கனாக்கா இந்த வயிற்று கடுப்பு சரியாகும், உடலும் குளிர்ச்சி அடையும், புண்ணு சரியாகும். அதே மாதிரி சில குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருமல் வந்து என்னதான் சிரப்பு குடித்தாலும் அவ்வளோ சீக்கிரம் நிற்காது. ஸோ இதோட வேரை பிடுங்கி தாயத்து மாதிரி கழுத்தில் கட்டி வர அது தானாகவே சரியாயிடும். கை வீக்கம், விர வீக்கம், இது இது மாதிரி இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கை வீக்கம், விரல் வீக்கம் உள்ளவங்க வந்து இந்த இலையை அரைச்சி பத்து போட்டோம்னா அந்த வீக்கம் சரியாயிரும். இடுப்பு வலி, முதுகு வலி, இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க வந்து இந்த இலையை ஒரு ரெண்டு புடி பிடுங்கி கொஞ்சம் வெது வெது கொஞ்சம் வெந்நீரில் போட்டு அதில் உட்காந்து வந்தாங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும்.
இந்த செடியில் வந்து முற்கள் இருக்கும், அதனால் நம்ம கொஞ்சம் கவனமாக தான் தொடணும். நீரிழிவு நோய் உள்ளவங்க வந்து இந்த இலையை இலை வேறு கழுவி காய வச்சு உலர்த்தி பொடியாக்கி நாலுலேருந்து எட்டு கிராம் அளவு வந்து வெறும் பாலில் கலந்து குழப்பி சாப்பிட்டு வர கட்டுப்படும்.
இது போன்ற நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ மருத்துவ பயன் பெற்றது தெய்வீகமான மூலிகை. ஒவ்வொரு வீட்லேயும் வளர்த்து பயன்பெறுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது மூலிகை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு, உறவினருக்கு பகிர்ந்துக்குங்க, ஷேர் பண்ணுங்கள், இப்போ லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் இப்போ தான் நீங்கள் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.